இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் மயில் ஆடிச்சு. அது நேரலை ஆக்கணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே அது அந்த ரெக்கையை வந்து அது சுருக்கிச்சு பாருங்க. மயில்கள் வந்து நல்லா நெல்ல ஆண் மயில் எவ்வளோ இருக்கு பாருங்க. பாருங்க, இயற்கை சூழல் உள்ள ராயகிரி பக்கம் துரைச்சாமிபுரம். எல்லாம் மலையை ஆக்கிரமிச்சிட்டாங்க. அது வேற, அதை பாதுகாக்கணும். மலைக்கு குறைஞ்சது ஒரு அரை கிலோமீட்ரு 100 என்ன செய்யணும்னா அந்த தண்ணியை வந்து சேகரிக்கிறது உருவாக்கணும். அந்த பாருங்க, எல்லாம் மயில் ஓடுது பாருங்க, விரட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஆண் மயில் பெண் மயில் எவ்வளோ மயில் இருக்குங்க பாருங்க. இந்தா மயில் ஆட தொடங்குது பாருங்க. இந்தா எவ்வளோ அழகாக ஆடுது பாருங்க. ஆட தொடங்கிடுச்சா? இந்தா அங்கே பாருங்க, மயிலாடும் காட்சி இயற்கையாகவே அது தன்னால் ஆட தொடங்கிடுச்சாங்க. எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாருங்க. இந்த பாருங்க, உங்களுக்கு இது இயற்கையே நம்ம அரிய காட்சி, யாருக்குமே கிடைக்காத அரிய காட்சி. உங்களுக்காக நான் நேரலை மயிலாடும் அழகு காட்சி பாருங்க. அந்த ஆண் மயில் வந்து பெண் மயிலை விரட்டிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, மயில் ஆடிக்கிட்டே பெண் மயிலை வந்து கவர்ந்துடும். இங்கே பாருங்க, நல்லா மயில் ஆடுதா, எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாருங்க. ஒரு பேருந்து வருது, அந்த ரெக்கைய பேருந்து பாருங்க, எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாருங்க. பக்கத்தில் போனோம்னா அது ரெக்கையை அதை அந்த மடக்கிருச்சு, அவ்வளோதான். அது நம்ம பக்கத்தில் போகிறதுக்கு முன்னால் அது மடக்கிருது பாருங்க. மயில் பாருங்க, அதான் ஒரு மயில் இன்னொரு மயிலை விரட்டிக்கிட்டே இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, மயில் ஆடினது முத பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ரெண்டாவது அப்படி கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா, காத்திருந்தீங்கன்னா மயில் ஆடுறதை பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து மயில் ஆடுறதை பார்க்கலாம். இப்போ நல்லா மயில் ஆடிக்கிட்டு இருந்தது. டக்குன்னு அது அந்த ஒரு பேருந்து வந்தோடனே அப்படியே மயில் வந்து தன்னுடைய தோகையை இறக்கிருச்சு. இந்த காணொலியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மயில் ஆடுறதை நம்ம பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் காத்திருங்க, மயில் ஆடும். பாருங்கள், அப்படியே பாருங்கள். கொஞ்சம் அமைதியாக இருந்தால் நம்ம வந்து மயில் ஆடுறதை பார்க்கலாம். அங்கே ஒரு மயிலாக போய்கிட்டு இருக்கு பாருங்க. திடீர்னு மயில் ஆடுது, திடீர்னு மயில் ஆடாமல் இருக்குது. அப்படியே கொஞ்சம் காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு மயில் ஆடுறதை காட்டிடுவேன். இந்த மயில் தாங்க இப்போ ஆடிச்சு. எவ்வளோ மயில் நிற்கணும் பாருங்க. இப்போ மயில் ஆடும். இங்கே பாருங்க, கொஞ்சம் காத்திருந்தால் மயில் ஆடுவதை பார்க்கலாம். அங்கே பாருங்க, அந்த ரெண்டு மயிலும் கொஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஆட தொடங்கிடுவாங்க பாருங்க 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 பாருங்க. உங்களுக்கு அழகு அழகு பாருங்கள். வாங்க, வேகமா வாங்க. யாருக்கு மயில் ஆடுறதை பார்க்கணுமா பாருங்க. பாருங்க, திரும்ப பாருங்க, எவ்வளோ அழகா ஆடுன்னு பாருங்க. பெண் மயிலும் பக்கத்துல இருக்குது பாருங்க. நேரலை இது அரிய யாருமே காண கிடைக்காத அரிய காட்சி. யாராவது நேரலையில் இருக்கீங்களா? பாருங்க பாருங்க, எவ்வளோ பெண் மயில் இருக்குன்னு பாருங்க. நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பெண் மயில் வந்து ஆண் மயில் வந்து அது வந்து இதாகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாருங்க, பாருங்க, எல்லாம் பாருங்க. அந்த ஆ ஆ நேரலையில் இருக்கீங்களா? பாருங்க, உங்களுக்காக நேரலை. மயில் எப்படி ஆடுதுன்னு பாருங்க. அதை சுற்றி நிறைய மயில்களும் அப்படியே இணை இணையாக இருக்கு பாருங்க. அந்த இந்த இந்த ரெண்டு மயிலும் கொஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து இங்கே பாருங்க, இந்த மயில் எத்தனை மயில்கள் இருக்குன்னு பாருங்க. அதை சுற்றி சுற்றி பாருங்க. 25 பேர் பார்க்குறீங்க. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சுன்னா பாருங்க. இன்னும் நான் அப்படியே நெருக்கி காட்டட்டா? அங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாக அப்படியே ஆடுதுன்னு மயில் ஆடுது பாருங்க. மேகமும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. அப்படியே இந்த மாதிரி மேகம் இருந்துச்சுன்னா அது தன்னால் மயில் வந்து ஆட தொடங்கிடும். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க மேகம். இது பக்கத்தில் மலை. ஆ மலை இங்கிட்டு பாருங்க, மலையாக இருக்குது. அதுக்கடுத்து இது இருக்குது. அங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக மயில் ஆடுது. மயில் ஆடுதை பார்த்தீங்களாம்மா?
எங்க?
அந்தா மயில் ஆடுது பாருங்க.
ஆ, நல்லா ஆடும்.
<laughs> எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாருங்க.
ம். அங்கேயும் இருக்கு.
ஆ
அங்கேயும் நின்று இந்த மரத்தில் நின்றுட்டு ஆடும்.
ஆ எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாருங்க.
அதுதான் அதுதான் மயில் எங்கே பார்த்தாலும் நிற்க.
ம், மேகம் வேற ஒரு மாதிரியா இருக்கா, அதனால நிறைய ஆடுது.
ஆ.
அந்த சத்தம் எப்படி சல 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 சலன்னு கேட்குவாங்க.
ஆமாம்.
ம்.
பாருங்க.
ஆ அது ஆடிச்சுன்னா 15 நிமிஷம் வரைக்கும் கூட ஆடும்.
ஆமாம்.
ஆ பாருங்க எவ்வளோ அழகாக ஆடுதுன்னு பாருங்க.
ஆ.
சரிங்க, மிக்க நன்றி. இன்னும் அடுத்த நேரலைகளை பார்க்கலாம். இந்த இது சாலையில் இருக்கிறனால நிறையா இந்த எவ்வளோ அழகாக ஆடுது பாருங்க. பாருங்க. ம் பாருங்க. யாராவது இருந்தீங்கன்னா இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும். நல்லா தெளிவாக இருக்கான்னு தெரியலை. அது ஆடுது, ஆனால் அது தெளிவாக இருக்கா என்னன்னு தெரியல. பாருங்க.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. தம்பி என்ன மயில் ஆடுறத பார்க்க போறியா? வீடியோ எடு, காணொலி எடு, ஆ ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்தையும் போடு. தெரியுதா? ம். இந்த மாதிரி இது நம்ம தேடி போனாலும் கிடைக்காது. ஆ நம்மளை தேடி வந்திருக்குது அது. பாருங்க, அந்தா அப்படியே எவ்வளோ அழகா திரும்பியும் அதை ரெக்கையை விரிச்சிருச்சார். எத்தனை பெண் மயில்கள் அது பக்கத்தில் சுற்றி சுற்றி ஆடுன்னு. ம். சரி, பார்க்கலாம். மிக்க நன்றி அனைவருக்கும்.